ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். தி மாஸ்க் டிஜிட்டல் வேர்ல்டு நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். இதோட வேலை என்னன்னா, நீங்க YouTube CHANNEL ஆரம்பிக்கணுமா, பணம் சம்பாதிக்கணுமா, உங்களுக்கு YouTube CHANNEL ஆரம்பிச்சு கொடுத்து உங்க சேனலுக்கு பேனர், ப்ரொஃபைல் பிக்சர், நேம் எல்லாம் வச்சு உங்களுக்கு தருவோம். வெறும் 1000 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு சேனல் ஆரம்பிச்சு கொடுத்துருவோம். உங்க ஜிமெயில் மட்டும் நீங்க உங்க ஜிமெயிலை மட்டும் அனுப்புனா போதும். ஒரு YouTube CHANNEL ஆரம்பிச்சு அதுக்கு பேனரு, ப்ரொஃபைலு, நேம், நீங்க சொல்ற பேரை வச்சு முதல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி நாங்க கொடுத்துருவோம். அதை ஏற்றி கொடுத்துருவோம். வெறும் 1000 ரூபா மட்டும்தான். நீங்க தாராளமா யூடியூப்ல நீங்க சம்பாதிக்கலாம். நீங்க யூடியூப் ஆரம்பிச்ச உடனே அதுக்கு VIDEO EDITING பண்ண எடிட்டிங் சாஃப்ட்வேர் வேணுமா, அதுவும் நாங்கள் தரோம். அது ஒரு சாஃப்ட்வேர் 1000 ரூபா தான் கொடுத்து வாங்கி லைஃப் டைம் நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். VIDEO EDITING software 1000 ரூபா. வீடியோ கம்ப்ரஸர், ஒரு பெரிய வீடியோ ஒன்று எடுக்கிறீங்க, 2 GB இருக்கு, 3 GB இருக்கு, அதை 400 MB சுருக்கணும், அந்த சாஃப்ட்வேரும் கிடைக்கும். அதையும் நாங்கள் உங்களுக்கு சேல் பண்றோம். அது 1000 ரூபா தான். எந்த சாஃப்ட்வேர் எடுத்தாலும் 1000 ரூபா. VIDEO EDITING software 1000 ரூபா. வீடியோ கம்ப்ரஸர் அது 1000 ரூபா. ஸ்பீக்கிங் போட்டோ, உங்க சொந்தக்காரங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பா இறந்துட்டாங்க, அவங்க போட்டோ இருக்கு, அதை பேச வைக்கணுமா? இப்போ இந்த நான் பேசுறேன் பாருங்க, இந்த மாதிரி பேச வைக்கணும்னா போட்டோவை, அதுக்கு 1000 ரூபா தான் கொடுங்க. நீங்க என்ன பேச சொல்றீங்களோ அதை பேச வச்சு உங்களுக்கு நாங்கள் வீடியோ அனுப்புவோம். அதோட VPN, இப்ப நீங்க வந்து ரஷ்ய சேனல் பார்க்கணும், மற்ற சேனல் பார்க்கணும், தடை செய்யப்பட்ட சேனலை பார்க்கணும், அதுக்கு VPN ஒன்று இருக்கு. அந்த VPN சாஃப்ட்வேரும் 1000 ரூபா தான். ஸோ உங்களுக்கு VIDEO EDITING பண்ண என்னென்ன சாஃப்ட்வேர் வேணுமா, அந்த சாஃப்ட்வேரு உங்களுக்கு வெறும் 1000 ரூபா மட்டும்தான். அதோட வீடியோ உங்களுக்கு ரெடி பண்ணி தரணும், எடிட்டிங் பண்ணி கொடுக்கணும், அதனால ஒரு வீடியோக்கு 1000 ரூபா தான் பண்ணி தரோம். நீங்க நம்ம ரெகுலர் கஸ்டமரா மாறிட்டீங்கன்னா ஒரு வீடியோ உங்களுக்கு 500 ரூபாய்க்கு நாங்கள் பண்ணி தரோம். உடனடியாக நம்ம மாஸ்க் டிஜிட்டல் வேர்ல்டை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க ஜிமெயில தான் தொடர்பு கொள்ள முடியும். அதாவது jokertv511@gmail.com இந்த ஜிமெயிலுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லா பதிலும் கிடைக்கும். சாஃப்ட்வேரும் அனுப்புவோம். நீங்க அதுலயும் நீங்க ரெக்கவரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான வீடியோவும் அனுப்புவோம். என்னென்ன வீடியோ வேணுமோ, எப்படி எடிட்டிங் பண்ணணுமோ எல்லாம் கற்றும் கொடுப்போம். வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். இந்த டிஜிட்டல் வேர்ல்டு, மாஸ்க் டிஜிட்டல் வேர்ல்டுல நீங்க கலந்துக்குங்க, இதுல சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு அனைத்து வீடியோ எடிட்டிங், கம்ப்ரஸிங் எல்லாமே கற்றுக் கொடுப்போம். அதோட சாஃப்ட்வேரும் கொடுப்போம்.
ஒரு சாஃப்ட்வேரோட விலை வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். உடனடியாக நீங்க மாஸ்க் டிஜிட்டல் வேர்ல்ட உடனே இந்த ஜிமெயிலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. jokertv511@gmail.comக்கு தொடர்பு கொள்ளுங்க. இனி நீங்க வீடியோ சாஃப்ட்வேர் பத்தி கவலை வேணாம். எந்த சாஃப்ட்வேரும் உங்களுக்கு கிடைக்கும். வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். சரிங்களா? உடனே வாங்க, ஜோக்கர் டிவி 511 gmail.comக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான சாஃப்ட்வேரை எடுத்துக்கோங்க, வாங்க. நன்றி.